السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: كلمتان خفيفتان ثقيلتان في الميزان حبيبتان إلى الرحمن، سبحان الله وبحمده سبحان الله العظيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, வாலிபர்களே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட அருள்மறை வசனம் பல நூறு வசனங்களிலிருந்து ஒரு முத்தாய்ப்பான, அதிகமாக நம்மிடத்திலே புழக்கத்தில் பேசப்படக்கூடிய ஒரு திருவசனம், திக்ரை பற்றி உண்டான வசனம். அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுவை அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை திக்ரு செய்வதினால் உள்ளங்கள் நிம்மதி பெறுகின்றன. இதற்கு முந்தைய வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவை திக்ரு செய்வதனால் நிம்மதி பெறுகிறது. அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹ், அல்லாஹுவை திக்ரு செய்வதனால் தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் நிம்மதி பெறுகிறது.
என்று அருள்மறை குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். பொதுவாக நிம்மதியை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூற கூறிய வசனங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த வசனம் இதுவாகும். பொதுவாக மனித சமுதாயம் இவ்வுலகத்தில் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் நிம்மதியை அடிப்படையாக வைத்துத்தான் அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரமாகட்டும், அவர்கள் செய்யக்கூடிய உத்தியோகமாகட்டும், அவர்கள் முடிக்கக்கூடிய திருமணங்களாகட்டும், அவர்களுடைய குழந்தை பேர்களாகட்டும், அவர்களுடைய ஆட்சி அதிகாரங்களாகட்டும், எல்லாவற்றினுடைய அடிப்படையான நோக்கம் என்பது நிம்மதிதான். ஆனால் அந்த நிம்மதியை உலகத்தில் மக்கள் தேடி அலைகிறார்கள், அதை கிடைக்க வேண்டும் என பாடுபடுகிறார்கள். ஆனால் எங்கே நிம்மதி? யாருக்காவது நிம்மதி கிடைத்து விட்டதா, நிம்மதியை பெற்றுவிட்டார்களா என்றால் அவர்கள் நிம்மதியை தொலைத்த வாழ்க்கையைத்தான் நாம் பார்க்கிறோம். நிறைய சம்பாதிச்சா நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. சம்பாத்தியத்திலே நிம்மதி கிடைத்துவிடும் என்று மனிதன் எண்ணுகிறான். உயர் பதவிகளினால் நிம்மதியை பெற்றுவிடலாம் என்று மனிதன் எண்ணுகிறான். பேரும் புகழும் கிடைத்துவிட்டால் நிம்மதி பெற்றுவிடலாம் என்று மனிதன் எண்ணுகிறான். ஆனால் இதில் நிம்மதி கிடைத்து விடுமா என்று சொன்னால் இவ் இதிலே நிம்மதி கிடைப்பதற்குண்டான வழி இல்லை என்று அவர்களுடைய வாழ்க்கையே ஆதாரமாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ் கூறுகிறான், நிம்மதி என்பது எதில் கிடைக்கும் என்றால் இறைவனை தியானிப்பதில் தான் நிம்மதி கிடைக்கும். ஆட்சி அதிகாரங்களினால் நிம்மதி கிடைக்காது, பதவி பட்டங்களினால் நிம்மதி கிடைக்காது. நிம்மதி என்பது நிம்மதி என்பது அது அல்லாஹு தஆலா பணத்தினால் வசதியினால் கிடைக்கும் என்று இருந்தால் இன்று உலகளாவிய அளவிலே அதிகமாக தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்கள் யார் என்று நாம் பார்ப்போமேயானால் அதிக செல்வந்தர்கள் தான் தற்கொலை செய்கிறார்கள். அன்றாடங்காட்சிகளாக குறைந்த வருவாயில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக தற்கொலை செய்து கொள்கிறார்களா, செல்வந்தர்கள் அதிகமாக தற்கொலை செய்து கொள்கிறார்களா என்று நாம் பார்த்தால் உலகளாவிய அளவிலே யார் உயர்ந்த சிற பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் தற்கொலையிலே ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று மிகப்பெரிய சயின்டிஸ்டுகளாக இருக்கக்கூடியவர்கள், மருத்துவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
நாம் பார்க்கிறோம், ஒருவருக்கு மனோதத்துவ நிபுணர் மனிதர்களுடைய குழப்பங்களை நீக்கி கவலைகளை நீக்கி யார் மெண்டல் அதாவது பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, யாருடைய மூளை பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, யார் குழப்பத்திலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு தீர்வு சொல்லி அவர்களை மருத்துவம் செய்து குணப்படுத்தக்கூடிய துறையிலே இருந்த சுதாகர் என்ற ஒரு டாக்டர் சென்ற ஆண்டு நம்முடைய நாட்டிலே அவர் மிகப்பெரிய அவார்டுகள் பெற்றவர். மிகப்பெரிய அதாவது நம்முடைய இந்திய திருநாட்டில் வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய அவார்டுகளை பெற்று அவர் சிறந்து விளங்கிய அந்த டாக்டர் அவார்டு பெற்று மறாவது வருடம் பத்தாவது மாடியிலிருந்து அவர் குதித்து இறந்து விட்டார். அவர் தற்கொலை செய்து கொண்டார். எத்தனையோ நூற்றுக்கணக்கான நபர்களை தற்கொலையிலிருந்து தற்காத்த, தற்கொலையிலிருந்து பாதுகாத்த அந்த மருத்துவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்பது வியப்பாக இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். உலகளாவிய அளவில் ஏழை நாடுகள், செல்வந்தர்களுடைய நாடுகள், வசதி படைத்த நாடுகளை நாம் பார்க்கும் பொழுது அதிகமாக செல்வந்தர்களுடைய நாடுகளில்தான் தற்கொலை மிகைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஸ்வீடனிலே உலகளாவிய அளவிலே ஸ்வீடன் தற்கொலையிலே முதலிடத்திலே இருக்கிறது என்று உலக ஆய்வு சொல்லுகிறது. அப்படியானால் ஏன் செல்வந்தர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், மருத்துவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், ஆராய்ச்சியாளர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது நிம்மதி என்பது பணத்தில் அல்ல, நிம்மதி என்பது ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, நிம்மதி என்பது எதை கொண்டு அதாவது குதூகூலமும் உலக மக்களை ஏமாற்றக்கூடிய அதாவது சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள் அதில் தான் நிம்மதி இருக்கிறது என்று மக்கள் எல்லாம் தேனிலே தேன் ராட்டையிலே ஈ மொய்ப்பது போன்று ஆடல் பாடல் கொண்டாட்டங்களிலே தங்களை ஈடுபடுத்தி முழுவதுமாக நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையினுடைய நிலையை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது நிம்மதி இல்லாத ஒரு தனம் என்பது அங்குதான் சூழ்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா சொல்கிறான், நிம்மதி என்பது அலாபி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹுவை தியானிப்பதினால் மட்டும்தான் நிம்மதி என்பது கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக அல்லாஹு தாலா உடலையும் அதில் ரூஹையும் வைத்திருக்கிறான். உடல் எப்பொழுது புனிதம் பெறுகிறது என்று சொன்னால், உடலுக்கு எப்பொழுது மரியாதை என்றால் ரூஹ் இருக்கும் வரையில்தான் உடலுக்கு மரியாதை. உடலை பலப்படுத்துவதற்கு, உலகை உடலை செம்மைப்படுத்துவதற்கு உடற்பயிற்சிகள் இருக்கிறது. உடலை நாம் தாக்கத்தோடு வைத்துக் கொள்வதற்கு சிறந்த ஆகாரங்களை, உணவுகளை நாம் உண்ணுகிறோம்.
ரூஹுக்கென்று ஒரு ஆகாரம் இருக்கிறதா? இருக்கிறது. அதுதான் அல்லாஹுவை தியானிப்பது. அல்லாஹுவை தியானிப்பதின் மூலமாக உள்ளங்கள் நிம்மதி பெறுகிறது. உள்ளத்தை நிம்மதி நிம்மதிப்படுத்துவதற்கு, ஆத்மாவை நிம்மதிப்படுத்துவதற்கு, ரூஹை நிம்மதி நிம்மதிப்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா திக்ரை அவனை அவனை திக்ர் செய்வதை காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான். திக்ரு திக்ருன்னு சொன்னா நினைவு கூறுதல் என்று அர்த்தம். திக்ர் என்றால் அல்லாஹுவை திக்ருல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறுவது என்பது அர்த்தம். திக்ரின் மூலமாக திக்ரை எப்படியெல்லாம் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள், அல்லாஹ் கற்றுத்தந்தான் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, திக்ர் என்பது முதலாவதாக ஒரு மூமினுடைய வாழ்க்கையே இபாதத்து தான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டியே தவிர வேறு எதற்காகவும் படைக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஒரு மூமினுடைய வாழ்வு என்பது அது திக்ருடைய வாழ்வு. மசலுல்லதி எதுக்குரு ரப்பஹு வல்லதி லா எதுக்குரு ரப்பஹு மசலுல் ஹய்யி வல் மையித். ஒரு ஆத்மா, ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கும் அவன் உயிரில்லாமல் இருக்கிறான் என்பதற்கும் உதாரணம் அவனிடத்திலே திக்ர் இருப்பது. யார் திக்ரோடு வாழ்கிறாரோ அவர் உயிருள்ள மனிதரை போல, யார் திக்ர் இல்லாமல் வாழுகிறாரோ அவர் மையத்தை போல. ஒரு பிண பிண வாழ்க்கை, ஒரு பிணத்தின் வாழ்க்கை, ஒரு உயிரற்றவனுடைய வாழ்க்கை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருவார்கள். இதை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் எவ்வளவு எளிதாக ஆக்கி தந்து விட்டான் என்றால், ஒவ்வொரு மூமினும் ஒவ்வொரு நாளும் ஐங்காலம் தொழுதாக வேண்டும். தொழுகை என்பது ஒரு திக்ர். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா இவல் முன்கர் வல திக்ருல்லாஹி அக்பர். தொழுகையை குறித்து அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, அல்லாஹுடைய திக்ரே மேலானது, அல்லாஹுவை திக்ர் செய்வதே மேலானது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவான். இன்ன ஸலாத்த நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களிலிருந்து மனிதனை தடுக்கும் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹுடைய திக்ர், அவனை திக்ர் செய்வதுதான் தொழுகை என்பதை அல்லாஹு தாலா தொழுகையை இனம் காட்டும் பொழுது, தொழுகையுடைய அமலை சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா சொல்வான். திக்ர் எளிதாக கிடைக்கிறது. இது அல்லாத திக்ருகள் இருக்கிறது, உச்சாரங்கள் இருக்கிறது, நாம் நினைவு கூறக்கூடிய பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் முதலாவதாக ஒரு மூமின் திக்ரிலிருந்து தப்ப முடியுமா? தப்ப முடியாது. ஏனென்றால் இன்று இன்று ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே சொல்லப்பட்டது, சூரத்து நஹலுடைய அந்த துவக்கத்திற்கு முன்பாக முந்திய சூரா முடிகிறது, வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன்.
தொழுகை என்பது ஒரு மூமினின் மீது எப்பேற்பட்ட கடமை என்று சொன்னால், அவருடைய ஹத்தல் மௌத், அவருடைய மௌத்து வரையிலும் மரணம் வரையிலும் அவர் மீது தொழுகை விதியாக்கப்பட்டதாக இருக்கிறது, கடமையானதாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா அருள்மறை குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். ஒரு மனிதர் ஐங்கால தொழுகையை சரியாக தொழுது கொண்டிருந்தாலே அவர் திக்ருடையவராக அல்லாஹ்விடத்திலே கணிக்கப்படுவார். முதலாவதாக. இது அல்லாமல் மனிதன் வாயினால் செய்யக்கூடிய திக்ருகள் நிரம்ப இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய நிரம்ப வார்த்தைகள் இருக்கிறது. ஆனால் வாயால் ஓதக்கூடிய செய்யக்கூடிய திக்ருகளில் மிக மேலானது எதுவென்றால் அல் குர்ஆனை ஓதுவது, குர்ஆன் ஷரீஃபை ஓதுவது. குர்ஆன் ஷரீஃபுக்கு நிகரான ஒரு திக்ர் இல்லை. அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஷஃபாஅத் செய்வதற்கு, பரிந்துரை செய்வதற்கு மிகப்பெரிய ஷஃபாஅத்திற்குண்டான கேடயம் அல் குர்ஆன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதோடு நாம் வாயால் செய்யக்கூடிய திக்ர்கள் இருக்கிறது. அடுத்து காதினால் கேட்கக்கூடிய திக்ர்கள் இருக்கிறது. காதினால் இதுக்கு கேட்கக்கூடிய திக்ரிலும் குர்ஆன் தான் முதலிடம் பெறுகிறது. இரண்டாவதாக அதானுடைய வார்த்தைகள், பாங்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள். பாங்கு இருக்கிறதே முழுவதுமாக அல்லாஹுவை தியானிக்கக்கூடிய, அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள். ஆகவேதான் அதான் சொல்லும் பொழுது, பாங்கு சொல்லும் பொழுது எந்த வேலைகளிலும் ஈடுபடாதீர்கள். நீங்கள் நடந்து கொண்டிருந்தால் சற்று நேரம் நின்று கூட பாங்கை கேளுங்கள், அதற்கு பதில் கூறுங்கள். பாங்கை செவியுறு செவியுறக்கூடியவர், பாங்கை கேட்கக்கூடியவர் அதனுடைய வார்த்தைகளை முஅத்தின் எப்படி சொல்கிறாரோ அதே வார்த்தைகளை திரும்பி சொல்லுங்கள், அது உங்களுக்கு போதுமானது. இது அல்லாத நிறைய விஷயங்கள் அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் உண்டான ஹையா அலஸ் ஸலா, ஹையா அலல் ஃபலா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லாஹு கான வ மாலம் யஷா லம் யகுன் இலை, அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், குர்ரத ஐனி பிக யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய விதிகளும் இருக்கிறது. அந்தந்த வார்த்தைகளையே சொன்னாலே போதுமானதாகவும் இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் ஒருவர் குர்ஆன் ஓதுகிறார், பாங்கு சொல்கிறார்கள், ஒருவர் பயான் செய்கிறார், பாங்கு சொல்கிறார்கள். இப்பொழுது பயானை தொடர்ந்து செய்கிறதா? இது ஒரு அமல் தானே. குர்ஆன் ஓதுறது ஒரு அமல் தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், பாங்குடைய சப்தத்தை கேட்டால் குர்ஆன் ஓதுவதை கூட நீங்கள் நிறுத்திவிட்டு பாங்குடைய அந்த வாசகத்தை கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்றால் அது பாங்கிற்கு கொடுத்து கொடுக்கக்கூடிய மரியாதை மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா நம்முடைய இறுதி வேளையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணமாக கூடிய பாக்கியம் என்பது யார் பாங்கிற்கு மரியாதை செய்கிறார்களோ, அதற்கு பதில் கூறுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இது அல்லாம பொதுவாக நாம் செய்யக்கூடிய திக்ருகள் என்பது ஏராளமான திக்ரு இருக்கிறது. திக்ரு திக்ருடைய வார்த்தை என்பது ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் பின்னி பிணையப்பட்டது. எப்படி தொழுகை இருக்கிறதோ அது போன்று முழு மூமினுடைய வாழ்க்கை. தண்ணீரை எடுக்கிறார், எடுத்த உடனே குடிக்க போறாரு, என்ன சொல்லுவாரு? பிஸ்மில்லான்னு சொல்லுவார். குடிச்சு முடிச்சிட்டாரு, என்ன சொல்லுவாரு? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவார். இது மாதிரி சாப்பிட்றதுக்கு சொல்வார், சாப்பிட்டு முடிச்சவன்னு சொல்லுவார், பைத்துல் கலாவுக்கு போகும்போது சொல்வார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள், ஓஃபுரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி. பைத்துல் கலாவிற்குள் நுழைந்து உள்ள போயிட்டு வெளியே வந்த உடனே ஓஃபுரானக, யா அல்லாஹ் உன்னிடம் பாவ மன்னிப்பை கேட்கிறேன், உன்னுடைய மன்னிப்பை நான் வேண்டுகிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். பைத்துல் ஹலாவுக்கு போயிட்டு வந்த உடனே அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு உள்ள என்ன பாவம் நடந்துச்சு? உள்ள ஒன்று பாவம் எதுவும் நடக்கவில்லை. என்ன நடக்கலைன்னு சொன்னா, நீங்கள் பைத்துல் ஹலாவிற்கு சென்றால், நீங்கள் மலஜல உபாதைக்காக வேண்டி சென்றால் அங்கு அல்லாஹுவை நீங்கள் திக்ரு செய்ய வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். திக்ரு செய்யா செய்யக்கூடாத ஒரு இடம் இருக்குதுன்னு சொன்னா அது பைத்துல் ஹலா தான். அங்கே போனவன முக்கு முக்குன்னு முக்கி அல்லாஹ் அல்லான்னு அங்கே திக்ரு செய்யக்கூடாது. அது திக்ரு செய்யக்கூடிய இடம் அல்ல. அங்கு நாம் சென்று விட்டு திரும்பி வெளியே வரும் பொழுது ஓஃப்ரானக, யா அல்லாஹ் சிறிது நேரம் சிறிது நேரம் நான் பைத்துல் ஹலாவிலே நான் இருந்து விட்டேன், நான் மலஜல உபாதைக்காக வேண்டி சென்று வந்த அந்த நேரத்திலே உன்னை திக்ரு செய்ய முடியவில்லை, ஆகவே உன்னுடைய மன்னிப்பை நான் வேண்டுகிறேன் என்று அந்நேரத்திலே நீங்கள் குஃப்ரானக என்ற சொல்லோடு துஆவை துவங்குங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அதுஹப அன்னியல் அதா வ ஆஃபானி, எனக்கு நான் என்னுடைய உடலில் இருந்த கழிவுகளை வெளியாக்கி எனக்கு ஆஃபியத்தை தந்த, எனக்கு நிவாரணத்தை தந்த, சுகத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது போன்று எல்லா கட்டங்களிலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஓதக்கூடிய துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. தூங்க போனா என்ன சொல்லணும்? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா என்று சொல்லிட்டு படுக்கணும். எந்திரிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானி பாதமா அமாத்தனி வ இலைஹின் நுஷூர். இப்படி எல்லா கட்டங்களிலும் அல்லாஹுவை நினைவு கூறப்படாத எந்த சூழல்களும் இல்லை என்ற அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம நமக்கு அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய வழிமுறைகளை சொல்லி தந்தார்கள். இதிலிருந்து எந்த மூமினும் தப்பிக்க முடியாது. இது அல்லாம திக்ருடைய மஜ்லிஸுகள் என்று இருக்கிறது. திக்ர் செய்யக்கூடிய மஜ்லிஸுகள். நீங்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆகவேதான் சுபுஹ் தொழுகைக்கு பின்பாகவும் அசர் தொழுகைக்கு பின்பாகவும் இமாம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்த முக்ததிகளும் என்ன சொல்கிறோம்? சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை. இப்படியாக தியானிக்கக்கூடிய இந்த தியானம் இது வாயளவில் மௌனமாக சற்று சப்தம் குறைவாக செய்தாலும் கூட ஃபஅலம் அன்னஹு அஃலலு திக்ர், திக்ருகளிலே ஆகச் சிறந்ததே சொல்லுங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி தர்றாங்களா இல்லையா? சப்தமா சொல்றோமா இல்லையா? இதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அன் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஜாஹிரு பில் குர்ஆனி, அல் ஜாஹிரு பில் குர்ஆனி கல் ஜாஹிரி பிஸ் ஸதகா வல் முஸய்யிர் பில் குர்ஆனி கல் முஸய்யிர் பிஸ் ஸதகா. சத்தமிட்டு குர்ஆனை ஓதுவது இருக்கிறதே, இது பகிரங்கமாக செய்யக்கூடிய சதக்காவை போல. யார் மெதுவாக குர்ஆனை ஓதுகிறாரோ அவர் ரகசியமாக சதக்கா செய்தவரை போல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இந்த சப்தமாக திக்ர் செய்கிறது, ஒரு கூட்டமாக சேர்ந்து திக்ர் செய்வது, தனியாக இருந்து திக்ர் செய்வது, இரண்டும் திக்ர் தான், இரண்டும் சிறந்தது தான். இது எப்படியான சிறப்பு என்பதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பட்டிமன்றத்தை போல ஹதீசுகளை எடுத்து வைக்கிறார்கள். சப்தமாக செய்யக்கூடிய அமல்கள், மெதுவாக செய்யக்கூடிய அமல்கள். சில நேரங்களிலே சப்தமாக அமல் செய்வதும் இருக்கிறது, சில நேரங்களிலே மௌனித்து திக்ர் செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. தொழுகையை எடுத்துக்கொண்டால் சிறியா ஜஹரியான்னு இருக்கா இல்லையா? தொழுகையிலே லுஹர் அசர் தொழுகைகள் எல்லாம் சிறியத்தான தொழுகைகள், மகரிபி இஷா ஃபஜ்ர் தொழுகைகள் எல்லாம் ஜஹரியத்தான சப்தத்தை வெளிப்படுத்தி தொழக்கூடிய தொழுகைகள். அல்லாஹு தாலா தொழுகையிலேயே இரண்டு அமல்களும் ஏற்புடையது என்பதை அல்லாஹு தாலா நமக்கு காட்டிவிட்டான். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் மௌனமாக இரவு தொழுகையை தொழுது கொண்டிருந்தார்கள். சத்தம் குறைவாக ஓதி குர்ஆனுடைய வசனங்களை ஓதி தொழுது கொண்டிருந்தார்கள். சற்று தள்ளி போனால் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சப்தமாக ஓதி தொழுது கொண்டிருந்தார்கள். நல்ல சப்தம், அந்த அரங்கமே சப்தம் கேட்கக்கூடிய அளவிற்கு சப்தமாக ஓதினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் தொழுகையை முடிச்சாங்க. வாங்க ரெண்டு பேரும் இங்க என்று அழைத்து, அபூபக்கரே, நீங்கள் உங்களுடைய சப்தத்தை உயர்த்த வேண்டும், சற்று கூட்ட வேண்டும். உமரே, உங்களுடைய சப்தத்தை சற்று தாழ்த்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் மௌனித்து ஓதுவது என்பது இந்த சுன்னத்தான நஃபிலான இபாதத்துகளிலே சப்தங்களை கூட்டுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆகவே சப்தத்தை கூட்டி ஜஹரியத்தாக நீங்கள் ஓதுங்கள்.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏன் குறைக்க சொன்னாங்க என்று சொன்னால், அவருக்கு இடையூறாக உன்னுடைய சப்தம் வந்து விடக்கூடாது, ஆகவே குறைத்துக்கொள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். இதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எடுத்து சொல்லும் பொழுது, ஒருவர் பகிரங்கமாக சதக்கா செய்கிற செய்கிறார், அது சிறந்ததா அல்லது ரகசியமாக சதக்கா செய்வது சிறந்ததா என்று எடுத்து சொல்லும் பொழுது இந்த ஹதீஸை தான் ஆதாரமாக எடுத்து வைக்கிறார்கள். பகிரங்கமாக சதக்கா செய்வதும் கூடும், ரகசியமாக சதக்கா செய்வதும் கூடும். வலது கையில் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியாமல் கொடுக்கக்கூடிய தர்மம் சிறந்தது. ஆனால் சில நேரங்களிலே மற்ற மக்களும் இதை போன்று ஜகாத் கொடுக்க வேண்டும், இவரை போன்று சதக்கா செய்ய வேண்டும் என்பதற்கு அவர் முன்மாதிரியாக வர வேண்டும் என்றால் பகிரங்கமாக செய்யக்கூடிய ஜகாத் சதக்காவும் சிறந்ததுதான் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹு தஆலா நமக்கு இரண்டு விதமான அமல்களை, அதாவது திக்ரிலே இரண்டு நிலைகளும் அனுமதிக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரத்தை நாம் பார்க்கும் பொழுது, அனசின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னah இதா மரல்தும் இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னah, நீங்கள் சொர்க்கத்தின் பூங்காவின் பக்கம் செல்ல நேர்ந்தால் நீங்கள் மேய்ந்து கொள், அதிலே மேய்ந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போது சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ரியாதுல் ஜன்னா என்றால் என்ன? ஃபர்தஉ ஃபீஹா என்று ஸல்லல்லாஹு காலு வமா ரியாதுல் ஜன்னா. சஹாபாக்கள் கேட்டார்கள், ரியாதுல் ஜன்னா என்றால் என்ன, சொர்க்கத்தின் பூங்கா என்றால் என்ன என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கால ஹிலகு திக்ர், திக்ர் செய்யக்கூடிய சபைகள் என்று சொன்னார்கள். தனி மனிதனுடைய திக்ரும் இஸ்லாத்தில் உண்டு. ஒரு திக்ராக சேர்ந்து ஒரு திக்ர் செய்யக்கூடிய ஒரு கூட்டமாக சேர்ந்து திக்ர் செய்யக்கூடிய அந்த ஹல்காவும் உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன் அபீ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ஸிரு திக்ரல்லாஹி ஹத்தா யகூல லஹு மஜ்னூன். மக்கள் உங்களை பைத்தியக்காரன் என்று சொல்லும் அளவிற்கு அல்லாஹுவை நீங்கள் திக்ர் செய்வதிலே ஈடுபடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதன் தனியாக அமர்ந்து திக்ர் செய்வதிலே அவர் ஒரு பைத்தியக்காரன் என்று யாரும் எண்ண மாட்டார்கள். ஒரு கூட்டமாக சேர்ந்து எல்லோருமாக சேர்ந்து ஓ ஒருமித்த குரலிலே அல்லாஹ் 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 என்று சொல்லும் பொழுது, என்னப்பா வந்துச்சு இவங்களுக்கு, ஏன் இப்படி சொல்றாங்க, ஏன் இப்படி எல்லோரும் ஒருமித்த குரலிலே சொல்லுகிறார்கள் என்று அதிலே திளைத்து விடக்கூடிய ஒரு ஆனந்த பரவசத்து பரசவத்து பரசவத்திலே அவர்கள் ஈடுபடுவதற்கு, பரஸ் அவர்களுக்கு பரஸ்பரம் ஏற்படுவதற்கு, உற்சாகம் ஏற்படுவதற்கு திக்ர் என்பது கூட்டாக சேர்ந்து செய்யும் பொழுது ஏற்படத்தான் செய்கிறது. ஆகவே இரண்டுக்கும் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. யாருக்கு எது சந்தர்ப்பமோ அதை அவைகளை நிறைவேற்றலாம் என்பது மட்டுமல்ல, உள்ளங்கள் நிம்மதி பெறுவது என்பது திக்ரில் மட்டும்தான். நமக்கு ஏதேனும் கைசேதம் ஏற்பட்டால், நமக்கு ஏதேனும் வருத்தங்கள் மிகைத்து விட்டால், கவலைகள் மிகைத்து விட்டால், தனியாக அமர்ந்து ஒழு செய்துவிட்டு இரண்டு ரக்காத்துகள் தொழுது நாம் திக்ரிலே ஈடுபடும் ஈடுபடும் பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய ஆத்மாவை, உள்ளத்தை நிம்மதிப்படுத்துவதற்கு அது காரணமாக அமையும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய கருத்தாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இதன்படி நாம் அமல் செய்வதற்கு அருள்பாலிப்பானாக. ஹதீஸ் நூல்களிலே இறுதியாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸ் என்னன்னு பார்த்தா புகாரி ஷரீஃபில் கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மதரசாக்களிலே ஓதி கொடுக்கப்படும். கலிமதானி ஹஃபீஃபதானி, நாவிலே சொல்வதற்கு எளிதான இரண்டு வார்த்தைகள். ஹஃபீஃப சகீலதானி ஃபில் மீசானி, நாளை மறுமையிலே மீசான் என்னும் தராசிலே நெருப்பதற்கு நெருக்கும் பொழுது நம்முடைய எடை கூடுவதற்காக வேண்டி உண்டான இரண்டு வார்த்தைகள். ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி, ரஹ்மானிடத்திலே மிகுந்த நெருக்கத்தை நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய வார்த்தைகள் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இது உயிரின் உயிரினங்களுடைய, இந்த உலகத்திலே எல்லா உயிரினங்களும் திக்ர் செய்கிறது. இம்மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, எல்லா உயிரினங்களும் திக்ர் செய்கிறது என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா உயிரினங்களும் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று திக்ர் செய்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆகவே அந்த முறையிலே திக்ர் என்பது இரண்டு நிலைகளும் சிறந்ததுதான். இரண்டு நிலைகளையுமே நம்முடைய வாழ்வியிலே எது கிடைக்குமோ அதை பாக்கியமாக கருதி அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நற்தௌஃபீக் தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மத் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم زينا بزينة الإيمان وشرفنا بشرف القرآن وأكرمنا بكرامات النبي صلى كرامة النبي صلى الله عليه وسلم. اللهم نور قلوبنا بنورك وطهر قلوبنا بنور معرفتك يا الله يا رحمن يا رحيم. اللهم يسر أمورنا ولا تؤسر أمورنا. اللهم اجعل أمورنا خيرا كاملة برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.